அனைவருக்கும் இனியதொரு காலை வணக்கம். நம்ம இப்போ பொங்கல் கோலம் பார்க்க போகிறோம். பதிமூணு புள்ளி ஊடு புள்ளி ஏழு வரை இருக்கிற கோலம் பார்க்கலாமா? கோலத்தோட கார்னர் புள்ளி எடுத்துக்கிடணும். அந்த கார்னர் புள்ளியிலேருந்து பாருங்கள், இது வந்து ஒரு நம்ம வந்து ஃப்ள ஃப்ளவர் போடுறதுக்கான அந்த இது வருதுல, இதில் இந்த சென்டர் ஒரு கோடு,
என்ன விஷயம்?
சரிங்களா? அடுத்து இந்த சைடு, அடுத்து இங்கே மேலே, இது மட்டும் நம்ம போடக்கூடாது. இப்போது இதை நம்ம ஃப்ளவர் மாதிரி ஃபுல்லாக அந்த சைடு மட்டும் இணைச்சிடலாம். ஓகேவா?
அந்த டிரைவரோட ஏதோ பேசுறத பாக்குறேன்.
ஓகேவா? இப்போ எல்லாமே இணைச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் இப்போ நேராக ஒரு புள்ளி இருக்கும், இதுக்கு நேராக ஒரு புள்ளி இருக்கும். அதை ஜாயின் பண்ணாமல் ரெண்டாவது புள்ளியில் ஒரு பானை ஷேப்பில் கொண்டு போகணும். அதேமாதிரி இங்கேயும் ஒரு பானை ஷேப்பில், ரெண்டுக்கும் நடுவில் பானை மாதிரி. இப்போது இங்கேருந்து பானையிலேருந்து பொங்குற மாதிரி இங்கே நீங்கள் என்ன டிசைன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிசைனை வந்து கொடுக்கலாம். சரிங்களா? இதுதான் எல்லா இடத்துலையும் போட்டுட்டு பார்க்கலாமா? சென்டரில் இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம எப்போவுமே கொடுக்குற அந்த வளைவோடு இருக்கிற ஸ்டார் மாதிரி கொடுத்துட்டா ஓகே. கொடுத்துட்டு பார்ப்போமா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இது கொடுத்து முடித்த உடனே நம்ம இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு புள்ளி தான் இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கரும்பு மாதிரி சின்னதாக இங்கிட்டு வந்து இப்படி சின்னதாக வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எல்லா சைடும் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அழகாக முடிஞ்சிட்டு இப்போ கலர் கொடுத்துட்டு பார்க்கலாம். நம்ம கலர் கொடுத்தாச்சு. பொங்க பானை கலர் பார்க்கலாம். பார்டர்லாம் கொடுத்து இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அழகாக இருக்கா?